இழுத்து போட்டு அடிக்கிறான் சார் என்ன. இழுத்து போட்டு அடிக்கிறான் சார். கலெக்டர் ஆஃபீஸ்க்குள்ளேயே இழுத்து போட்டு அடிக்கிறான்டா. இந்த கவர்மெண்ட் என்ன சார் பண்றது?
பெரம்பலூர் ஆட்சியர் அலுவலகத்தில் இளைஞர் மீது அதிகாரிகள் நடத்திய தாக்குதலால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இழப்பீட்டுத் தொகை கேட்க சென்ற இளைஞருக்கு என்ன நடந்தது? யார் அந்த அதிகாரி? நடந்த சம்பவத்தை விரிவாக தற்போது பார்க்கலாம்.
விடுங்க சார், இங்க பாருங்க சார். சார் என்ன சார் கவர்மெண்ட் இது? கேள்வி கேட்டா கலெக்டர் ஆஃபீஸ்ல அடிக்கிறானுங்க சார். எம்ப்ளாய் அடிக்கிறான் சார். எம்பிசி டிபார்ட்மெண்ட்ல அடிக்கிறான் சார். மூணு வருஷம் ஆச்சு சார் எங்க அப்பா செத்து. இன்னும் பென்ஷன் போடல, ஒண்ணும் போடல. எத்தனை நாள் சார்? எத்தனை நாள் நீ கேள்வி கேட்டா அடிக்கிற அளவுக்கு வந்துட்டானுங்க சார். இழுத்து போட்டு அடிக்கிறான் சார்.
பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் செயல்பட்டு வரும் சிறுபான்மையினர் நலத்துறை அலுவலகத்தில் இருந்து இளைஞர் ஒருவர் சட்டை பை கிழிந்தபடி அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க என்று கத்தியபடி ஓடி வந்தவுடன் ஆட்சியர் அலுவலகமே பரபரப்படைந்தது.
கேட்டதுக்கு அடிக்கிறான் சார். நான் பிடிக்கல சார், சத்தியமா பிடிக்கல சார். நான் பிடிக்கல சார். அவன் தான் சார் அடிக்கிறான். நான் பிடிக்கல சார். நான் பிடிக்கல சார். சார் விடுங்க சார், நான் கலெக்டரை பார்க்கணும் சார். கலெக்டரை பார்க்கணும் சார். அடிக்கிறான் சார். என்னையா செய்றீங்க? வேலை தரலங்க. ஏன் வேலை தரலன்னா நீ ஏன்டா? நான் பார்க்குற கலெக்டர்கிட்ட பேசிக்கிறேன் சார். பார்த்த அத்தனை டிபார்ட்மெண்ட் பார்த்துருக்காங்க சார். விடுங்க சார், இங்க பாருங்க சார். சார் என்ன சார் கவர்மெண்ட் இது? கேள்வி கேட்டா கலெக்டர் ஆஃபீஸ்ல அடிக்கிறானுங்க சார். எம்ப்ளாய் அடிக்கிறான் சார். எம்பிசி டிபார்ட்மெண்ட்ல அடிக்கிறான் சார். மூணு வருஷம் ஆச்சு சார் எங்க அப்பா செத்து. இன்னும் பென்ஷன் போடல, ஒண்ணும் போடல. எத்தனை நாள் சார்? எத்தனை நாள் நீ கேள்வி கேட்டா அடிக்கிற அளவுக்கு வந்துட்டானுங்க சார். இழுத்து போட்டு அடிக்கிறான் சார்.
கிழிந்த சட்டையுடன் வந்த அந்த இளைஞரை ஆட்சியர் அலுவலகத்தில் இருந்த காவலர் தடுத்து நிறுத்தினார். அந்த இளைஞரோ கட்டாயம் கலெக்டரை பார்த்தே ஆகணும் என்று துடித்ததால் சிறிது நேரத்தில் கூட்டம் கூடியது. முதலில் என்ன நடந்தது? யார் அந்த இளைஞர்? பெரம்பலூர் மாவட்டம் சங்குப்பேட்டை அழகிரி தெருவை சேர்ந்த இளங்கோவன் என்பவர் பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக உதவியாளராக பணியாற்றி வந்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி பணியின் போது அவர் உயிரிழந்த நிலையில் அவரது மனைவி பிரேமா, இளைய மகள் பாரதி மற்றும் மகன் மணிகண்டன் உள்ளிட்ட குடும்பத்தார் கருணை அடிப்படையில் வேலையும் இழப்பீட்டு தொகை கேட்டு சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளை அணுகியுள்ளனர். இதற்கிடையே இளங்கோவனின் மூத்த மகள் பொன்மதி இழப்பீட்டுத் தொகையை தன்னிடம் வழங்க வேண்டும் என நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார். பின்னர் இளங்கோவனின் குடும்ப சூழ்நிலையை கருத்தில் கொண்ட சக ஊழியர்கள் பொன்மதியிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வீட்டுமனை ஒன்று எழுதி வாங்கிக் கொண்டதாக கூறப்படுகிறது. வழக்கையும் இதனால் பொன்மதி வாபஸ் பெற்றதாக தெரிகிறது. இந்நிலையில் மூன்று ஆண்டுகளாகியும் இழப்பீட்டுத் தொகை கிடைக்கப் பெறாத உயிரிழந்த இளங்கோவனின் மனைவி பிரேமா, அவரது மகன் மணிகண்டன் ஆகியோர் பெரம்பலூர் ஆட்சியர் அலுவலகத்திற்கு சென்றுள்ளனர். அங்குள்ள பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை அலுவலகத்தில் தாயும் மகனும் மூன்று மணி நேரம் காக்க வைக்கப்பட்டுள்ளனர்.
நீண்ட நேர காத்திருப்புக்கு பின்னர் அவருக்கு விண்ணப்ப படிவத்தை வழங்கிய அதிகாரிகள் அதனை பிழை இல்லாமல் எவ்வாறு பூர்த்தி செய்வது என தெளிவுபடுத்தாமல் நீங்களே பூர்த்தி செய்து எடுத்து வாருங்கள் என கூறியுள்ளனர். இதை செய்யத்தானே நீங்கள் இருக்கிறீர்கள் என்று கேட்ட மணிகண்டனுக்கு கிடைத்தது அடியும் உதையும் தான்.
பெரம்பலூர் கலெக்டர் ஆஃபீஸில் சார் எங்கள் அப்பா வந்துட்டு மோஸ்ட் பேக்வேர்டு சிறுபான்மை நலத்துறையில் வேலை செஞ்சார் சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே மாதம் இறந்துட்டார் சார். இப்போ அதுக்காக மூணு வருஷமாக அலைக்க வைக்கிறாங்க சார். நாங்கள் வந்துட்டு என்ன ஆச்சு நேரம் ஃபோட்டோ எல்லாம் கேட்டாங்கன்னு கொடுக்க வந்தோம். என்னங்க இன்னும் வேலை ஆகல, எல்லாத்தையும் எல்லா பேப்பரும் எங்ககிட்டயே கொடுத்து நீங்களே பார்த்து ஃபுல் பண்ணுங்க, ஃபோட்டோ நீங்களே ஒட்டுங்கன்னு எங்ககிட்டயே எல்லா வேலையும் கொடுக்குறாங்க. ஏன் சார் இப்படி பண்ணுறீங்கன்னு கேட்டால் அடிக்கிறாங்க சார். மாவட்ட ஆட்சியர் உள்ளே இருக்கார். இந்த வட மாவட்டத்தில் மட்டும்தான் இந்த மாதிரி நடக்குது சார். மாவட்ட ஆட்சியர் இருக்கும்போது அடிக்கிறாரு. அவர் கூட இருக்கிற கலெக்டருக்கு கீழே இருக்கிறவர் வந்து என்கிட்ட பேசிட்டு போனார் சார், எதாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு. என்ன சார் இது அடிக்கிறாங்க சார், இங்கே பாருங்க சார் அடிக்கிறாங்க, இங்கே பாருங்க சார். ரத்த காயம் உண்டாக்குற அளவுக்கு அந்த ஆளுக்கு என்ன சார் என் மேலே பாக்க? இந்த மாவட்டத்தில் என்ன சார் பிரச்சனை இந்த ஆளுக்கு? நான் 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 சாதாரணமான கேள்வி தான் சார் கேட்டேன். எல்லாத்தையும் எங்ககிட்ட கொடுத்துட்டா நீங்கள் என்னங்க பண்ணுறீங்கன்னு கேட்டேன் சார். இவ்வளோதான் சார் நடந்தது. அதுக்கு இந்த அடி சார் இழுத்து போட்டு எல்லா எல்லா டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்கள பார்க்குறாங்க சார், எல்லா சூப்பரண்ட்டும் பார்க்குறாங்க சார். அந்த நேரத்தில் அடிக்கிறாங்க சார். நான் நான் பக்கத்தில் இருக்கிற ஆஃபீஸ்லேயே போய் சொன்னேன் சார். அங்கே இருக்க பொதுமக்கள்கிட்ட பேசினேன் சார், போலீஸ்கார்கிட்ட சொன்னேன் சார், பார்த்துக்கலாம் போப்பா போப்பாங்கிறாங்க. எங்கே சார் நீதி கிடைக்கும்? இங்கே மட்டும்தான் சார் இப்படி அடிக்கிறாங்க, கேள்வி கேட்டு அடிக்கிறாங்க சார். பாக்கெட்டு பாக்கெட்டு பாருங்க சார், அடிக்கிறாங்க சார், பண்ணி அடிக்கிற மாதிரி அடிக்கிறாங்க சார். இங்கே மட்டும்தான். கலெக்டர் ஆஃபீஸா என்ன சார் இது? என்ன சார்?
நடந்த சம்பவத்தை அறிந்த பெரம்பலூர் மாவட்ட சிறுபான்மையினர் நலத்துறை அதிகாரி சுரேஷ்குமார் தாக்குதலுக்குள்ளான மணிகண்டனையும் அவரது தாய் பிரேமாவையும் அழைத்து பேசி சமாதானம் செய்யும் முயற்சியில் ஈடுபட்டார். மேலும் தாக்குதலுக்குள்ளான மணிகண்டன் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் பெரம்பலூர் அரசு மருத்துவமனைக்கும் அனுப்பி வைக்கப்பட்டார். பணியின் போது உயிரிழந்த தந்தையின் இழப்பிற்கு இழப்பீடு கேட்டு சென்ற இளைஞரையும் அவரது தாயையும் அவமதித்த சம்பவம் ஆட்சியர் அலுவலகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கெல்லாம் பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் மிருணாளினி என்ன விளக்கம் அளிக்கப் போகிறார் என்பதை அனைவரின் கேள்வியும் எதிர்பார்ப்போம்.